நாங்கள் மார்க்கத்தை படித்தோம். சுபஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிப்பதற்கு இன்றைக்கு தாலிம் தொகுப்பு படிக்கிறதுக்கு நாற்பது நாள் போறாங்க சமூகம். அது சரி தவிர ரெண்டாவது விஷயம், ஜக்கரியா சாஹிப் எழுதின புத்தகத்தை சுமந்து கொண்டு, குர்ஆனை சுமக்கவில்லை, புகாரியை சுமக்கவில்லை, முஸ்லிமை சுமக்கவில்லை, வெறுமனே ஒரு மனிதன் கற்பனையால் ஊட்டெடுத்த கதைகளை புனைக்கப்பட்ட அமல்களின் சிறப்பு என்ற புத்தகத்தை தூக்கி கொண்டு பள்ளி பள்ளியாக வைத்து படிக்கிறார்கள். கேட்டால் இது மார்க்கம் என்று உணர்வோடு பேசுகிறார்கள். ஆனால் அசத்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களே அதை சத்தியமாக உணர்வு வழியாக படிக்கும் போது சத்தியத்தை புரிந்து கொண்ட நாம் இந்த மார்க்கத்தை படிப்பதில் ஏன் இவ்வளவு தூரம் பின்வாங்க வேண்டும்? யோசித்து பாருங்கள் உறவுகளே. ஜக்கரியா சாஹிப் ஒரு மனிதன் எழுதின அந்த கப்சாக்கள், அந்த பொய்யான கதைகள், கபருக்கு அந்த கை வந்துச்சா, கூர்ஜங்க பார்த்தாரா, தொழுகையை விடாம நின்றாரா, ஒத்த காலம் நின்றாராம் என்றெல்லாம் உருவான பில்டப்புகள், இதெல்லாம் கேட்டுக்கொண்டு சுபஹானல்லாஹ் அப்படியெல்லாம் இருந்தார்கள் எங்களை முதுவே எங்களுடைய முன்னோர்கள் என்றெல்லாம் ஆச்சரியப்படுவார்கள். இந்த ஆச்சரியமான பொய்யான கதைகளை கேட்டு ஒரு சமூகம் இருக்குது. சத்திய கொள்கை வழங்கிய நாம் மார்க்கத்தை படிப்பதில் இன்னும் பின்னடைவாக இருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படணுமா, உங்கள் உது ஏற்றுக்கொள்ளப்படணுமா, நீங்களே அல்லாஹ்வை சந்திக்க விரும்பினால் முதலில் நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே ஒரு புத்தகம் இதுதான். இதை நீங்க படிக்கவில்லை என்றால், ஓத தெரியாது என்றால் நீங்க முஸ்லீமா இருந்து வேலை கிடையாதுங்க. ஏன்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாட்டி தொழுகை கிடையாது. நம்மள எத்தனை பேர் ஆலிம்சா நான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி காட்டுறேன், கொஞ்சம் கரெக்ட் பண்ணி சொல்லுங்க, எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம்? மனச்சாட்சியத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளாக இருக்கட்டும், ஒருத்தராச்சும் நான் ஓதுற சூரத்துல் ஃபாத்திஹா கரெக்டா இருக்குதா இன்னும் கேட்டிருக்கிறோமா? அதை கேட்க போனா நம்ம ஐம்பது வயசு ஆச்சுது, இப்ப கேட்டா ஏதோ தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இப்படி நம்மளாகவே நம்ம என்ன செய்யறது, நம்மளை அப்படியே கீழே தட்டிடுறது. ஒன்றை மட்டும் முடிச்சு கொள்ளுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, என்ன எவ்வாறு தொலைக்காண்டீர்களோ அவ்வாறு தொழுங்க. கொஞ்சம் பேர் எப்ப அப்படி ஆ எங்க சாபி மதுஹப் அப்படிதான் சொல்லுவான். சாபி மதுஹபுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சாபி மதுஹபு ரசூலுல்லாஹ் மௌத்தா பெய்த்து இருநூறு வருஷத்துக்கு பிறகு வந்தது. அப்ப ரசூலுல்லாவுக்கும் இருநூறு முறையில சாபி மாமா காணோம். அப்ப எப்படி சாபி மதுஹபு தொழுதுன்னுவேன்? ஒருத்தர் இப்படி மசூல் செஞ்சாருங்க. நான் சொன்னேன், அப்படி செய்யாதீங்க. ஆ எங்க மதுஹபு சொல்லுதுன்றாரு. நான் மார்க்கம்ன்றேன், மதுஹபுன்ற. மார்க்கம் என்ன மதுஹபை தாண்டி தான் வரக்கூடாது. மதுஹபை அமுல்படுத்துறதுக்கு தான் மதுஹபு தேவை. மார்க்க மார்க்கத்தை அமுல்படுத்துறது தான் மதுஹபு தேவைப்படும். அதாவது என்ன சொல்றேன்னா, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்வார்கள்? ரசூல்லா இதை சொன்னார்கள் என்று எடுத்து சொல்வாங்க. அதுக்கு தான் மதுஹப் தேவை. ரசூல்லா சொல்லாத சொல்லிட்டாங்கன்னு மதுஹப் பின்னால் ஓடக்கூடாது. அது மனிதன் அடிப்படையில் தவறுகள் வரலாம், அவர் மனிதன் அடிப்படையில் தவறுகள் விட்டிருக்கலாம். ஆனால் சத்திய கொள்கை என்பது மார்க்கத்தை தெளிவாக படித்தால் மட்டும்தான் புரியும். நம்ம எல்லாம் அதிகமான பெயர் காரணம் சொல்லி தப்பிக்க பார்க்கிறோம், காரணம் சொல்லி தப்பிக்க பார்க்கிறோம். அல்லாஹ் கிட்ட காரணம்லாம் சொல்லி தப்பிக்க முடியாது. அல்லாஹ் கிட்ட காரணம்லாம் சொல்லி தப்பிக்க முடியாது. காரணம் சொல்லி தப்புவதாக இருந்தால் ஒன்னும் சின்ன வயசுலேயே மெண்டலா இருக்கணும், அது மட்டும் தான் காரணம் சொல்லலாம். நான் மெண்டலா இருந்தேன்னு காரணம் சொல்ல முடியும், அவ்வளவுதான். நல்லா இருந்துட்டோமா, நம்ம எவ்வளவு உலகத்துல பணக்காரன் ஆகிறதுக்காக வேண்டி கஷ்டப்படுறோமோ அதை விடவும் பன்மடங்கு மார்க்கத்தை படிப்பதற்கு கஷ்டப்பட வேண்டும். அதனாலதான் சஹாபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அன்சாரியோட எக்ரிமெண்ட் அடிச்சாங்க. எப்பா ஒரு நாளைக்கு ரசூல் மார்க்கத்தை படிக்கணும், நான் உனக்கும் எனக்கும் உன் குடும்பத்துக்கும் சேர்த்து உழைப்பேன், மறுநாள் நீ போய் உழைக்கணும், என் குடும்பத்துக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் மார்க்கத்தை படிப்பேன். அப்ப என்ன அர்த்தம்? அன்றைக்கு முழுக்க மார்க்கத்தை படிச்சுட்டு இவர் உழைச்சிட்டு வந்தவனே ஒரு ரெண்டு கிலோன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு ஒரு கிலோ எனக்கு ஒரு கிலோ, நீ மார்க்கத்தை என்ன படிச்ச, நான் என்னென்ன செய்தியெல்லாம் படித்தேன்னு அதை கேட்டு கிடச்சு ஷேர் பண்ணி போனாச்சு. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம அப்படியா இருக்கிறோம்? அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. தொழிலோடையே மார்க்கத்தை படிக்கிறான், ஆனா படிக்க மாட்டானே. ஃபேஸ்புக்கில் உட்காருவான், வாட்ஸ்அப்பில் உட்காருவான், ட்விட்டரில் உட்காருவான், அதை பண்ணுவான் இதை பண்ணுவான், இதை மட்டும் பண்ண மாட்டான், இதை மட்டும் செய்ய மாட்டான். அதனால நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, அல்லாஹுடைய மார்க்கத்தை சஹாபாக்கள் படிப்பதில் நேர காலத்தை முழுமையாக செலவு செய்தார்கள். அவங்களுக்கு